வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பண தேவைகளுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை கொண்டு போய் அவசர தேவைக்கு பேங்க்கில் அடகு வச்சிட்றோம். அந்த அடகு வச்ச நகையை திருப்புறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மலையாக தான் இருக்குது. வட்டி கூட சில சமயம் கட்ட முடியறதில்ல. அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த நகையை திருப்புறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் குளிகை நேரம் வருங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை வருங்க. இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் ஒன்று முப்பது வரைக்குமே அந்த குளிகை நேரத்தோட செவ்வாய் ஹோரையும் சேர்ந்து வருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு சிகப்பு திரி போட்டு தீபம் போடுங்க. போட்டுட்டு செவ்வரளி மாலை போட்டு ரெண்டு செவ்வாழை பழமும் நெய்வேத்தியமாக வச்சுட்டு ஒரு ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவரில் நீங்கள் எந்த நகையை அடகு வச்சுருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வச்சுருக்கீங்க, எந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஆஃபீஸ் கவர்னோட மேலே வந்து நீங்கள் டீட்டெயிலாக எழுதிடுங்க. எழுதிட்டு அதில் பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறுரூபாயோ நீங்கள் வந்து உங்கள் நகைக்கு கட்டக்கூடிய அமௌண்ட்டை ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டாக கடைசிக்கு ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட போதும். நீங்கள் எடுத்து அந்த ஆஃபீஸ் கவருக்குள்ளே வச்சுட்டு அதை முருகப்பெருமானின் பாதத்தில் வச்சு முருகப்பெருமான் கிட்ட மனதார உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த ஆஃபீஸ் கவரில் மேலே உங்களுக்கு எந்த முருகனை பிடிக்குமோ அந்த முருகனுடைய துணையை போட்டுக்கோங்க. அதாவது உதாரணத்துக்கு திருச்செந்தூர் முருகனை பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் துணை அப்படின்னு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதிடுங்க. இந்த எழுதின கவரை முருகன் பாதத்தில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்பது வாரம் இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இந்த ஒன்பதாவது வாரம் முடியறதுக்குள்ளே காசு எங்கேருந்து வரும்னு தெரியாதுங்க. ஆனால் எப்படியாவது வந்து நீங்கள் எழுது நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களா, எந்த நகை எழுதி வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த நகையை நீங்கள் திருப்பிடுவீங்க. இது வந்து கண்கூடான ஒரு உண்மைங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நூறு சதவீதம் கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரங்க. இதை செஞ்சு நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் செஞ்சு பலனடையணும் அப்படின்னு நான் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலுமே நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யணுங்க. நம்பிக்கையோடு செஞ்சால் அதனுடைய பலன் நிச்சயமாக கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்கும்.